என் அன்பு பிள்ளையே, நீண்ட நடை, நீண்ட பாதை, அகலமான வழிகள் கண்டும் வழிகளில் என்ன நடக்கின்றது என்று அறியாமல் திசை மாறி போக அவசரம் கொண்ட கால்களும் அதனை ஆட்சி செய்யும் மனமும் இந்த அத்தனை குழப்பமும் உனக்கு உன் வாழ்க்கையில் இருந்து நீ உணர்கிறாயா? நிச்சயம் நீ என்னுடன் நடக்கிறாய். இருள் கொண்ட ஆழமான காட்டில் தைரியம் உள்ளவர்களாக இருந்தாலும் மனதைரியம் என்பது தடுமாறும். இதுவே ஒரு பெரிய துணை அவர்களுடன் பயணிக்கின்றது என்று உணர்ந்தாலே தைரியம் வந்துவிடும் அந்த காட்டை கடப்பதற்கு. உனக்காக நீ தேடும் பாதையின் முன்னே உனக்கான எதிர்மறை உன்னை சூழ வந்து கொண்டே இருக்கின்றது. ஏன் அப்பா, நீங்கள் இருந்தும் கூட ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது என்று தானே உனது கேள்வி. நீ எந்த அளவிற்கு உன்னை பலவீனம் என்று நினைக்கின்றாயோ அதைவிட அதிகமான பலம் கொண்டது உனது ஆத்மா. உன் ஆத்மாவுக்கு தெரியும். ஆனால் மாயை சூழ்ந்த இந்த மனம் கொண்ட தேகத்திற்கு அந்த பலத்தை மறைத்து காட்டும் கண்ணாடி போல் ஒரு எதிர்மறை பிம்பம் உன்னை முன்னேறவிடக் கூடாதென்று அது செய்யும் வேலைகள்தான் இத்தனையும். முடியாது என்று பலவீனம் கொண்டு சொன்ன நீ என்று உனக்கு எதிராக வரும் நிகழ்வுகளை தைரியமாக சமாளிக்கின்றாய். அதிலிருந்து மெதுவாக விடுபட்டு ஒரு பக்குவ நிலையை அடைந்துள்ளாய் என்றார். அது எல்லாம் நான் உனக்கு புரிய வைத்த நிகழ்வுகளின் வெளிப்பாடே காரணம். உன் வேகமும் தைரியமும் நம்பிக்கை ஒன்றே போதும் நீ மகுடம் சூட. அந்த அளவிற்கு உன்னில் முயலும் திறன் இருக்கின்றது. தராசு தட்டில் உன்னை நீயே கீழே பார்க்கின்றாய். நான் உன்னை மேலே நிற்க வைத்து பார்க்கின்றேன். எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை குழந்தையே. ஆனால் உனக்கென்று ஒரு நாள் என்னை உயர்த்த வரும் என்ற உன் எண்ணம் உன்னை வாழ்வில் வெற்றியடைய செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய். இனிமேல் உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும் குழந்தையே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். பொறு, உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவு தான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என் மீது நம்பிக்கை வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. நான் என்ற அகந்தை தானாய் அழியும் போது இந்த Sai என்ற தந்தை உன் கண்ணுக்கு தெரிவேன் குழந்தையே. செல்லமே, இனி உன் வீட்டில் பஞ்சமே வராது. பால் பொங்கும் ஆனந்தம் தாண்டவமாடும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை.
நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அத்தனையும் நான் நடத்தி தருவேன். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. என் தங்கமே, உனது கஷ்டம் நஷ்டம் என்னவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைத்தான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்கபலமாக உன் saiappa நான் என்றும் உன்னிடம் இருப்பேன். வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் 1000 தோல்விகளிடம் விலாசம் கேட்டிருப்பார்கள். தோல்வித்தான் வெற்றியின் வாசற்படி குழந்தையே. ஒவ்வொரு நாள் விடியல் மூலம் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகின்றேன் என்பதை உணர்த்துகின்றேன். சரியாக அனைத்தையும் பயன்படுத்திக்கொள். உன்னை நீயே சோதனை செய்யும் போது உனக்கே நீயே ஆசானாக இருக்க வேண்டும். உன்னுள் மாற்றத்தை கொண்டு வரும்போது உனக்கு நீயே மாணவனாக இருக்க வேண்டும். நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசை நீ பெறப்போகின்றா. யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகள் செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைக்க இதுவும் ஒரு வழி குழந்தையே. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். உன் சந்தேகத்தை ஏதாவது ஒரு வழியில் நான் தீர்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். ஆனால் நீ நான் சொல்வதை கேட்க தயாராக இல்லை. இனியாவது யாரிடமும் வீண்வாதம் வேண்டாம். முடிந்த அளவு பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். அடக்கம் என்பது தன்னை தானே சரியாக மதிப்பிட்டுக் கொள்வது. நான் தருகின்ற மாற்றம் முதலில் கடினமாகத்தான் இருக்கும், நடுவில் குழப்பத்தையும் தரும். ஆனால் இறுதியில் சுபமாய் முடியும். கவலைப்படாதே, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். கோபத்தை உப்பு போல பயன்படுத்த வேண்டும். குறைந்தால் மரியாதை போய்விடும், கூடினால் மதிப்பே இல்லாமல் போய்விடும். போதித்தால் புரியாதது வாதித்தால் புரியும். யாரும் கேட்காதவரை அறிவுரை கூறாதே. அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீ நிறைவான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கி தருவேன். உன் எண்ணம் முழுதும் என்னில் வை. எந்த நற்செயல் தொடங்கும் முன்னும் என்னை நினைத்து துவங்கு. வெற்றி உனதாகும். உன் வாழ்க்கையை நீ வாழ். உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ தனியாக இல்லை தங்கமே. உன்னுடன் உன் saiappa நான் துணை இருக்கின்றேன். வா, என் அருகே வா.
உன் துன்பமெல்லாம் தொலைந்து போகும். துரோகமெல்லாம் அழிந்து போகும். கவலை வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்றேன். யார் மீதும் அன்பும் அக்கறையும் காட்டாமல் இருந்தாலே போதும். பைத்தியம் போல புலம்ப வேண்டிய அவசியம் இருக்காது குழந்தையே. வாழ்க்கை மிக சிறியது. அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். எங்கே காயப்பட்டாயோ அங்கே தான் உன் வாழ்க்கை தொடங்குகின்றது. அதை தெளிவாக உணர்ந்து முன்னேறு. வழிநடத்த நான் இருக்கின்றேன். உனக்கு கிடைத்த வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. அற்ப காரணங்களுக்காக அதை வீணாக்காதே. உணர்ந்து வாழ பழகு. உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும் குழந்தையே. உன் வேண்டுதல் எல்லாம் புரிகின்றது. நீ கேட்பதெல்லாம் சரிதான். ஆனால் உன் கவலைகளுக்கு காரணம் நான் அல்ல, தேவையற்ற உன் எதிர்பார்ப்புகள் தான். இன்னொருவரின் எதிர்பார்ப்புக்காக நீ ஏன் வாழ வேண்டும் தங்கமே? உன்னை ஏமாற்றாமல் நீ வாழ பழகு. வாழத் தெரியாமல் பிறரை குறை கூறாதே. உன்னுடைய இப்போதைய நிலைமைக்கு ஒரு காரணம், காரியம் இருக்கின்றது. அமைதியாக இரு. நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. எதற்கும் பயப்படாதே, தயங்காதே. இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறு. சோதனைகள் விலகும், பாதை தெளிவாகும், நோக்கம் அடைந்தே தீருவாய். அதை யாராலும் தடுக்க முடியாத குழந்தையே. மிகப்பெரிய சொத்து எதுவென்றால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லும் ஒரே ஒரு உறவுதான். மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாயிரு தங்கமே. இந்த உலகில் உன் தாய் தந்தையின் அன்பை தவிர பிறர் உன்மேல் செலுத்தும் அன்புகள் யாவும் எதிர்பார்ப்புகள் நிறைந்ததே. அன்பு குழந்தையே, இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகின்றாய் என்பதை மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளை நான் வீணாக்க மாட்டேன். நம்பிக்கையோடு காத்திரு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. ஒரு பெண்ணின் வாழ்க்கை நன்றாக அமைவது முதல் பாகம் பெற்றோரை பொறுத்தும், இரண்டாம் பாகம் கணவரை பொறுத்தும், மூன்றாம் பாகம் பிள்ளைகளை பொறுத்தும் அமைகின்றது. ஏனென்றால் அவளுக்காக அவள் வாழ்வதே இல்லை. உன் கஷ்டமான நேரத்தில் உனக்கு கை கொடுத்தவர்களை மறக்காதே. அதேபோல் கைவிட்டவர்களையும் மறக்கவே மறக்காதே. நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம் குழந்தையே. எடுத்து சொல்வதை விட மற்றவர் முன் எடுத்துக்காட்டாக வாழ்வதே மதிப்பு மிக்கது.
காலம் கனிந்து வரும் என்று எதிர்பார்க்காதே. எதை செய்தாலும் அதில் உனது உழைப்பு மட்டும் இல்லை என்றால் சிறு துறம்பு கூட உனக்கு உதவ முன்வராது. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனம் தேவை குழந்தையே. உண்மையின் பாதையில் செல்பவனுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை. உனக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகின்றது. உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசி உன்னையும் உன் குடும்பத்தையும் வழிநடத்தி செல்லும். உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை விரைவில் நான் உனக்கு ஒரு அற்புதம் மூலம் தருவேன். நல்ல முடிவை தருவேன். தற்போதைய நிலையை பற்றி கவலைப்படாதே. அனைத்தும் மாறப்போகின்றது. நான் மாற்றி அமைப்பேன். உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பேன். பொறுமையாக இரு மகளே. நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கின்றேன் என்று. என் தங்கமே, எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்களும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக இரு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன்னை அலட்சியம் செய்பவர்களை, அவமதிப்பவர்களை நான் எப்படி தூக்கி வீசி பந்தாடுகின்றேன் என்பதை மட்டும் பார். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எங்கு பொறுமை, நம்பிக்கை இரண்டுமே இருக்கின்றதோ அங்கு சேவகனாக என்றும் நான் இருக்கின்றேன். சந்தேகமே வேண்டாம். இவ்விரண்டும் இல்லையெனில் நான் என்றுமே எட்டி பிடிக்க முடியாதவனாகவே ஆகின்றேன். நீ நம்பிக்கையுடன் என் பேரில் உன் பலுவை சுமத்தினால் நான் நிச்சயம் அதை தாங்குவேன் குழந்தையே. நல்ல தோழன் கிடைப்பது கடினம். நல்ல தோழனாக உன் தந்தையே உனக்கு கிடைப்பது மிகவும் கடினம். அந்த அரிய வரம் உனக்கு கிடைத்துள்ளது. பயன்படுத்திக்கொள். எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் கோபப்படாதே. கோபம் உனது தெளிவான மனதை குழம்ப செய்து தவறான முடிவை எடுக்க வைக்கும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. எனது வார்த்தைகளில் நம்பிக்கை வை. வெற்றி மிக அருகில் உள்ளது என்பதை அறியாமல் முயற்சியை கைவிடுவதே வாழ்வில் பல தோல்விகளுக்கு காரணமாக இருக்கின்றது. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றா.
உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். Sai என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டாம், நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.